அனைவருக்கும் மந்திர வணக்கம். இது Uru Manthrigam YouTube channel. நீண்ட இடைவேளைக்கு பிறகு நமது சேனலில் ஒரு பதிவு, மாந்திரிக பதிவு, நம்மை காக்கும் தெய்வீக மாந்திரிக தொடர். அன்பு சொந்தங்களே, இந்த மாந்திரிக கலை பற்றிய பேசுகிறதுக்கு தான் நம்ம இந்த சேனலை தொடங்கியிருந்தோம். ஆனால் வேலை பளுவின் காரணமாக சில வேலைகளெல்லாம் நானே செய்ய வேண்டிய காரணத்தினால இதில் என்னால் கவனத்தை செலுத்த முடியல. இனி வரும் காலங்களில் இதற்கு அதிக முக்கியத்துவம் தந்து மாந்திரிகத்தினுடைய உண்மைத்தன்மை, அதை மனிதன் எப்படி தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கலாம், அதில் உள்ள விஷயங்கள் என்ன, சிக்கல்கள் என்ன, எல்லாமே நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஒரு தொடர் மாதிரி நமது Uru Manthrigam சேனலில் தினமும் நான் பதிவிடலான்னு முடிவெடுத்திருக்கிறேன் இன்று முதல். எனவே இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் மாந்திரிகம் தொடர்பாக ஏதாவது என்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவல் கொடுங்க. வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். உங்களுக்கு மாந்திரிக சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கேளுங்க. அதற்கு ஒரு பதிவு இந்த சேனல்லே நம்ம போடலாம். சரிங்களா? இன்னைக்கு முதல் தொடர், இதனுடைய தலைப்பு மனிதனுக்கு மாந்திரீகம் எதற்காக, இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். முதல்ல மாந்திரீகம் அப்படிங்கிற அந்த கலையினுடைய உள்ளர்த்தத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். மந்திர, எந்திர, தந்திர முறைகள் மூலமாக காரியங்களை சாதிக்கும் வித்தையத்தான் மாந்திரீகம் என்று அழைக்கிறாங்க. இன்று மாந்திரீகம் அப்படின்னு சொன்னால் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் பேர் அதை தவறான கண்ணோட்டத்தில் பார்க்கும் சூழல் தான் நிலவுது. ஆனால் மாந்திரீகம் பண்டைய காலத்திலிருந்தே இருந்துட்டு இருக்குங்க. சைவம், சக்தம், வைணவம் போன்ற சமய மரபுகளில் மந்திரங்களும் அதனுடைய தொடர்புடைய மாந்திரிகள் பற்றிய குறிப்புகளும் உள்ளது. குறிப்பா சக்த சமயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தெய்வ வழிபாட்டை பின்பற்றும் மரபு. சக்த சமய நூல்கள்ல இந்த மாந்திரிகத்தை பற்றிய பல குறிப்புகள் உண்டு. மாந்திரிகத்தினுடைய உண்மை என்ன? தெய்வீக சக்தியை உள்ளம் வழியாக அனுபவித்து மற்றவர்களுக்கு நலனாக வெளிப்படுத்துவது. இது ஒரு ஆழமான ஒரு விஷயம், இதை நீங்கள் புரிஞ்சிக்கணும். தெய்வீக சக்தியை உள்ளம் வழியாக அனுபவித்து தானும் பயன்பெற்று மற்றவர்களுக்கும் நலனாக வெளிப்படுத்தும் கலை தான் மாந்திரிக கலை. இதை மாயக்கலைம்பாங்க, மாயாஜால கலை அப்படின்னு சொல்லுவாங்க. மந்திர கலை, மந்திர வித்தை, சூனிய கலை, இருள் கலை, இப்படி நிறைய பேர்ல அழைக்கப்படும் இந்த கலை ரொம்ப புனிதமான ஒரு கலை. இந்த இடத்துல ஒரு தகவலை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். எந்த ஒரு விஷயத்தை நீங்க நினைச்சாலும், எந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க கேள்விப்பட்டாலும் அந்த விஷயத்துக்கு நல்ல பக்கம் கெட்ட பக்கம்னு ஒன்று இருக்கும். அதாவது நல்லது கெட்டது அப்படிங்கிறது ஒரு விஷயத்தில் இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு கத்தி எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த கத்தி சமையலுக்கும் உதவும், சில பேரை காயப்படுத்தவும் உதவும். நெருப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா நெருப்பு சமையலுக்கு தீ மூட்டுறதுக்கு உதவும், தீய காரியங்களுக்கு பயன்படுத்தவும் உதவும். இப்படி எல்லா விஷயமே, நான் உதாரணத்துக்கு ரெண்டு சொன்னேன், எல்லா விஷயங்களுமே நன்மை தீமை கலந்ததாகத்தான் இருக்கும். அப்படித்தான் இந்த மாந்திரிக கலையும். மாந்திரிக கலையில் எந்த அளவுக்கு நல்ல விஷயங்கள் இருக்கோ அந்த அளவுக்கு சில தீய விஷயங்களும் இருக்குது. ஆனால் நாம் அந்த தீய விஷயங்களை மட்டுமே கையில் எடுத்துக்கிட்டு மொத்தமாக அதை நிராகரிக்கிற ஒரு சூழலில் இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். மாந்திரிகங்கிறது ஒரு மனிதனுக்கு எதற்காக தேவைப்படும்? மனிதன் இந்த காலத்தில் வாழ்கிறான் இல்லைங்களா? இந்த காலம் எப்பேற்பட்ட காலமாக இருக்குது சிந்திச்சு பாருங்க. போட்டிகள், பொறாமைகள் நிறைந்த ஒரு காலம், துர்மரணங்கள் நிறைய நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு காலம். இந்த மாதிரி காலத்தில் கந்திருஷ்டிகளை சமாளிக்கணும், போட்டி பொறாமைகளை சமாளிக்கணும், எதிரிகள் செய்யக்கூடிய சூழ்ச்சிகளை சமாளிக்கணும், தீய சக்திகளால் வரக்கூடிய, அதாவது துர்ஆத்மாக்களால் வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கணும். இத்தனையும் சமாளித்து ஒரு மனுஷன் தான் எந்த உயரத்தை அடையணும்னு நினைக்கிறானோ அந்த உயரத்தை அடையிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பயணம். அந்த பயணத்துக்கு மிக மிக உதவியாக பாதுகாப்பாக இருக்கக்கூடியது இந்த தெய்வீக மாந்திரிக கலை. என்னுடைய சொந்த அனுபவத்திலே நிறைய விஷயங்களை நான் அனுபவிச்சிருக்கேன். மாந்திரிக கலையின் மூலமாக எத்தனையோ விஷயங்களை நாங்கள் சாதிச்சிருக்கோம். எத்தனையோ இக்கட்டான சூழல்லேருந்து நாங்கள் தப்பிச்சு வந்திருக்கோம். இந்த கலையை நன்மைக்காக நம்ம பயன்படுத்தணும்னு வச்சுக்கோங்களேன். நாம் என்ன குறிக்கோளோட வாழ்கிறோம், நாம் எந்த லட்சியத்தை அடையணும்னு நினைக்கிறோமோ அந்த லட்சியத்தை நிச்சயமாக நம்மளால் அடைய முடியும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதை சரியான ஒரு குருவின் மூலமாக தெரிந்து கொண்டு, அதனால தான் முன்னோர்கள் சொல்லுவாங்க, தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குருமுகமாக இந்த கலையை முறைப்படி தெரிந்து கொண்டு அதை நம்ம வாழ்க்கைக்கு பயன்படுத்தும் பொழுது நிச்சயமாக அடைய வேண்டிய உயரத்தை அடையலாம். அதற்காகத்தான் இந்த தெய்வீக மாந்திரிக கலை என்பது மனிதனுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஒரு கலை அப்படின்னு நான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கேன். இன்றைய தொடரில் மாந்திரிக கலையினுடைய முக்கியத்துவம், மனிதனுக்கு எதற்காக அந்த மாந்திரிக கலை தேவைப்படுது அப்படிங்கிற அந்த தகவலை தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த மாந்திரிக கலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத அடுத்த தொடரில் நாளை உங்களிடம் பேசுகின்றேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த தொடரை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கணும் அப்படின்னா நமது பிளேலிஸ்ட்டையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நம்மை காக்கும் தெய்வீக மாந்திரிகம் உள்ள பிளேலிஸ்டில் தினமும் நாங்கள் பதிவிடக்கூடிய அந்த பதிவுகள் தொடர்ச்சியாக அதில் இருக்கும். எனவே தொடர்ந்து பாருங்கள். மாந்திரிகத்தை பற்றி உங்களுக்கு என்ன கேட்கணும்னு நினைச்சாலோ அல்லது உங்களது கருத்துக்கள் எதுவாக இருந்தாலோ என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு சொல்லுங்கள். நிச்சயமாக நாம் சிறப்பாக கலந்துரையாடலாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். மாக்காளியே நமக.